Hi friends, welcome back to Sarbath Kid channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து ஒரு அட்டகாசமான கத்திரிக்காய் பொரியல் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாங்க. இந்த கத்திரிக்காய் பொரியல் வந்து கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குங்க. சுட சுட சாதத்தோட இந்த கத்திரிக்காய் பொரியல் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. வாங்க இப்ப அது எப்படி பண்றதுன்னு பாத்திரலாம். கத்திரிக்காய் பொரியல் பண்றதுக்கு நான் இன்னைக்கு ஒரு 4 கத்திரிக்காயை எடுத்திருக்கேங்க. இதை நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காயை கட் பண்ணிட்டு இந்த மாதிரி தண்ணியில போட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருத்துடும். இப்போ இந்த பொரியலுக்கு வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, காரத்துக்கு பச்சை மிளகாய், ஒரு 4 பூண்டு, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேங்க. நெக்ஸ்ட் இதே போல ஒரு சாப்பர் எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சிருந்த எல்லா இன்கிரீடியன்ஸையும் போட்டு நல்லா கொர கொரப்பா அரைச்சிக்கலாங்க. இப்போ மிக்சியில் போட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா நைஸ் ஆகிடும். இந்த மாதிரி ஒரு சாப்பர் யூஸ் பண்ணும்போது நல்லா ஒரு கொர கொரப்பாக கிடைக்குங்க உங்களுக்கு. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா கொர கொரப்பாக அரைச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை போட்டுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ கட் பண்ணி வச்சிருந்த கத்திரிக்காயை உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ கத்திரிக்காய் நல்லாவே வெந்து கலர் மாறிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு பிளேட்டில் கத்திரிக்காவை எடுத்து கொட்டி நல்லா ஆற விட்டுருங்க. நெக்ஸ்ட் அதே கடாயில் ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் தக்காளி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூன் வந்து கறி மசாலான்னு இருக்கும். ஸோ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஆல்ரெடியே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால காரம் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கத்திரிக்காயும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ ஃபைனலாக ஒரு 2 ஸ்பூன் வந்து நல்லா திக்கான புளிக்கரைசலை ஊற்றிக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பொரியல் அப்படின்னா தேங்காய் இல்லாமையாங்க. ஸோ ஃபைனலாக 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
அவ்வளோதாங்க. ஃபைனலாக கொத்தமல்லி இலையை தூவி சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஒரு அருமையான கத்திரிக்காய் பொரியல் செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். அவ்வளோதான். இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் கத்திரிக்காய் பொரியல் செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. இந்த கத்திரிக்காய் பொரியல் கூட சுட சுட சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்களுமே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த ரெசிபி சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே பிடிச்சிருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you for வாட்சிங்.